கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்பது பழமொழி. எனவே நாம் உண்ணும் ஆகாரத்தில் எல்லாம் உப்பை கவனமாக சேர்த்து கொள்கிறோம். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் உப்பை போல புரோஜனமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய அனுதின வாழ்வும் விசேஷமாக நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளும் கூட உப்பால் சாரம் ஏறினதாய் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட பயனுள்ள வார்த்தைகள், செயல்கள், ஜீவியம் நம்மில் காணப்படும் போது ஆண்டவர் தம் வார்த்தையின்படியே நாம் பூமிக்கு உப்பாயிருக்கும்படி அருள் புரிவார். எனவே நம்முடைய வாழ்க்கையை சற்று ஆராய்ந்து பார்த்து, என் பேச்சு, என் செயல், என் வாழ்க்கை ஆண்டவருக்கு முன்பாக, மனுஷருக்கு முன்பாக புரோஜனமானதாக இருக்கிறதா என்பதை சோதித்து பார்த்து, குறைகளை கர்த்தருடைய சந்நிதியில் அறிக்கை செய்து நலமானதை பிடித்து கொண்டு ஆசீர்வாதமாக வாழ்வோம். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.